ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுக்குள்ள தொடர்ந்து எஃப்ஜே செய்து வரும் மோசமான செயல், அதாவது நேற்று வந்து பாத்தீங்கன்னா அருவருக்கத்தக்க ஒரு செயலை செய்து ரசிகர்கள் மத்தியில மிக கடுமையான விமர்சனங்களை பெற்று வராங்க. இந்த ஒரு காரணத்தினால விஜய் சேதுபதி அவர்கள் எடுக்க போகும் அதிரடியான முடிவு என்ன அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம அப்படி எஃப்ஜே அவர்கள் என்ன செய்திருக்காங்க அப்படின்றதையும் வீட்டில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார், நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, எஃப்ஜே மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு சில போட்டியாளர்களை வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மோசமான செயல்களை செஞ்சுட்டு வராங்க. இதை பார்த்த விஜய் சேதுபதி அவர்கள் வாரத்தோட இறுதியில கண்டித்தால மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு செயலை செஞ்சுட்டு தான் வராங்க. போன வாரம் கூட பிரஜின் வந்து பாத்தீங்கன்னா இதுல சிக்கியிருந்தாங்க. இந்த ஒரு நிலையில தற்பொழுது எஃப்ஜே இவங்களை கடுமையாக ரசிகர்கள் விமர்சனம் செஞ்சுட்டு வராங்க. அதாவது நேத்து வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஜேயோட பக்கத்துல கனி இவங்க வந்து அமர்ந்திருப்பாங்க. அப்பொழுது கனியை கட்டிப்பிடித்து கன்னத்தில் முத்தம் கொடுத்திருப்பாங்க எஃப்ஜே. அதாவது கனியை வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கும் அனைவருமே அக்கா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவர் கன்னத்தில் முத்தம் கொடுத்ததை பார்த்த எந்த ஊர்ல அக்காவுக்கு கழுத்தில் முத்தம் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கிறாங்க. சோ அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா கனி இவங்க கூட எஃப்ஜே மாதிரி ஆளை தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எஃப்ஜேயோட இந்த செயல் பெரும் கண்டனத்துக்குரியதாக வந்து பாத்தீங்கன்னா அமைஞ்சிருக்குது. அதனால கண்டிப்பாக இந்த வாரத்தோட இறுதியில இதை பற்றி விஜய் சேதுபதி அவர்கள் பேசி இதற்கு ஒரு முடிவு கட்ட போறாங்க அப்படின்றது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா தெரியுது. சோ தொடர்ந்து வார வாரம் இதற்கான பஞ்சாயத்து மட்டும் தான் போயிட்டு இருக்குது. தற்பொழுது இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா வாரத்தோட முதல் நாள்ல எஃப்ஜே இவங்க வந்து சிக்கியிருக்கிறாங்க. இதற்கு விஜய் சேதுபதி அவர்கள் என்ன ஒரு முடிவு எடுக்க போறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எஃப்ஜே அவர்களுக்கு எந்த மாதிரியான பனிஷ்மெண்ட் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்றதுக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.